நான் வரேன் டாக்டர், உங்களுக்கு தான் டாக்டர். நாகராஜ் முடிச்சது உங்களுக்கு தான் டாக்டர். ஓகே, நன்றி நாகராஜ். திரு கலாநிதி வீராசாமி.
இல்லை, அதாவது ஃபர்ஸ்ட் நான் ஒரு இது கேட்டிருந்தேன். இந்த கடந்த 17வது பாராளுமன்றத்துல வந்து ஆரம்பத்துல இருந்து எதிர்கட்சிகள் அனைவருமே கேட்டுக்கொண்டிருந்தது வந்து கான்ஸ்டிடியூஷனலி ப்ரொவைடட் போஸ்ட் வந்து டெபுட்டி ஸ்பீக்கர் அப்படின்றது இருக்கு. இந்த துணை சபாநாயகர் அப்படின்றது வந்து ஒரு 5 வருடமாக ஒரு கான்ஸ்டிடியூஷனலா அப்பாயிண்ட் பண்ண வேண்டிய பாடியை நீங்க அப்பாயிண்ட் பண்ணாம இருக்கிறதே வந்து நீங்க எந்த அளவுக்கு வந்து இந்த கான்ஸ்டிடியூஷனை மதிக்கிறீங்க அப்படின்றது தெரியுது. இது வந்து நீங்க எதிர்கட்சிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் யாருமே கேட்கவில்லை. உங்களுடைய கூட்டணி கட்சியில் இருக்கும் ஒருவருக்கு கூட உங்களுக்கு கொடுப்பதற்கு மனம் இல்லை அப்படின்னு இருக்கிறப்போ நீங்க அந்த கான்ஸ்டிடியூஷனை போய் Modi எடுத்து தலையில வச்சிருக்காருன்னா இன்று எங்களுக்கு பெரும்பான்மை இல்லாததால் மற்ற கட்சிகளின் ஆதரவோடு தான் இருக்க வேண்டும். இந்த அரசியல் சாசனத்தை நான் மதித்துதான் ஆக வேண்டிய சூழ்நிலையில் நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தலையில அடிச்சுக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அண்ட் இன்னொன்னு வந்து இப்ப இந்த கள்ளக்குறிச்சி பத்தி பேசுறாரு. கள்ளக்குறிச்சியில வந்து இந்த நிகழ்ச்சி நடந்தவுடன் அங்க இருந்த வந்து கலெக்டர் வந்து டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க. அங்க இருந்த எஸ்பி இதற்கு யார் பொறுப்பாக இருக்கிறார்களோ அவர்களை பணியிடை நீக்கம் செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் 10 அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள் வந்து எல்லாருமே சஸ்பெண்ட் ஆயிருக்காங்க. அதாவது இம்மீடியட்டா ஆக்ஷன் வந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இவங்க வந்து கள்ளசாராயம் பற்றி பேசுபவர்கள், இது நாட்டில் பல இடங்களில் இது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. குஜராத்லயே வந்து கள்ளசாராயத்தால் இறந்தவர்கள் அப்படின்றது இருக்காங்க. அப்பெல்லாம் வந்து குரல் கொடுக்காதவர்கள் இப்பொழுது தமிழ்நாட்டில் இருக்கும்போது, சார் நீங்க பேசுறப்ப நான் ஒரு வார்த்தை கூட நடுவில் பேசல, தயவு செய்து நான் பேசி முடித்த பிறகு நீங்க உங்க கருத்தை என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க சார். இது மாதிரி நீங்க பேசிட்டு இருக்கீங்க. அதே போல வந்து மணிப்பூர்ல வந்து ஒரு பெண் நிர்வாணப்படுத்தி ஊர்வலமாக கொண்டு சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்படுகிறாள். அதை பற்றி பேசுவதற்கு நாங்கள் வந்து நோ கான்பிடன்ஸ் மோஷன் கொண்டு வந்துதான் ஒரு பிரதமரை பேச வைக்க வேண்டிய ஒரு நிலைமையில் இன்று ஒரு பிரதமர் இருக்கிறார். நாங்க வந்து எங்களுடைய முதல்வர் அவர்கள் சட்டமன்றத்தில் இதை பேசுவதற்கு அனுமதி கொடுக்கிறோம், வெளிநடப்பு செய்தவர்களை திருப்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகரை சொல்லி அழைத்தது எங்கள் முதல்வர். உங்களுடைய பிரதமர் வந்து பாராளுமன்றத்திற்கு வருவதே இல்லை. எங்கள் பிரதமர் முதல்வர் வந்து டெய்லி சட்டசபையில எல்லாத்துக்கும் எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்கிறார். உங்களுடைய பிரதமர் பாராளுமன்றத்தை நீங்க போய் உங்க அட்டண்டன்ஸ் எடுத்து பாருங்க, நீங்க எந்த அளவுக்கு அவர் ஜனநாயகத்தை மதிக்கிறார்.
டாக்டர், நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன். தனித்தனியாக இது எல்லா விவகாரமுமே ரொம்ப சீரியஸான இஷ்யூ, ரொம்ப கொடூரமான விவகாரங்கள்ங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா இந்த விவகாரம் குறித்து கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி, நீங்க ஒரு நேஷனல் பார்ட்டி இந்தியா கூட்டணியில் இருக்கிறீங்க, நீங்க ஏன் வந்து இந்த விவகாரம் தொடர்பாக இன்னும் மௌனம் காக்குறீங்க, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க, ஏன் ராகுல் காந்தி போல, ஏன் பிரியங்கா காந்தி போகல அப்படிங்கிறார். அதையெல்லாம் தாண்டி உச்சபட்சமா இது வந்து ஒரு ஸ்டேட் ஸ்பான்சர்ட் மர்டர் அப்படிங்கிற ஒன்ன சொல்றாரு நட்டா.
இல்ல, இது ஸ்டேட் ஸ்பான்சர்ட் மர்டர்னு சொல்ற நட்டா மணிப்பூர்ல வந்து அவர்கள் வந்து இந்த இரட்டை குழல் துப்பாக்கி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே, அங்க இருக்கிற ஸ்டேட் கவர்மெண்ட் அட்லீஸ்ட் வந்து ஒரு ப்ரொவிஷன் வச்சு அந்த சீஃப் மினிஸ்டரையாவது ஏதாவது மாத்தினாரா? அங்க இருக்கும் பிஜேபியில் இருக்கும் எம்எல்ஏக்கள் அவர்கள் வந்து குற்றச்சாட்டு சொன்னாங்க, இங்க வந்து எங்களால் வாழ முடியாது, இது வந்து இங்க இருக்கும் முதல்வர் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அவரை மாற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னப்போ அங்க எதுவுமே ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை. பிரதமர் இன்று வரை போகவில்லை.
சரி.
இன்னைக்கு வந்து முதல்வர் வந்து கள்ளக்குறிச்சிக்கு போனாரா, இங்க ராகுல் காந்தி வந்தாரான்னு கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் இன்று வரை பிரதமர் அங்க வந்து போய் பார்க்கவே இல்லை. ஆனால் அவருக்கு வந்து இத்தாலிக்கு போறதுக்கு டைம் இருக்கு, G7க்கு போறதுக்கு டைம் இருக்கு, வெளிநாட்டுல இருக்கிற எல்லா நாடுக்கும் சுற்றுலா செல்வதற்கு, உல்லாசமாக சுற்றுலா செல்வதற்கு நேரம் இருக்கிறது. ஆனால் இங்க இருக்கும் மணிப்பூரில் இருக்கும் மக்கள், நூற்றுக்கணக்கான மக்கள் கொண்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பல பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களை போய் பார்ப்பதற்கு அவருக்கு நேரம் இல்லை.
சரி.
ஆனால் இதற்கு வந்து நேரம் இருக்கு. ஆனால் நீங்க எதிர்கட்சியில இருக்கிறவங்க வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்திருக்கும் இந்த விஷயத்துக்கு நீங்க சொல்றீங்க இல்லைங்களா, நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க இந்த மெத்தனால் அந்த இது வந்து எங்களுக்கு இருக்கும் மிகப்பெரிய சந்தேகமே, பாஜகவில் இருப்பவர்கள் தான் வேண்டும் என்றே இதை போன்ற ஒரு பிரச்சனையை கிளப்பி இருப்பார்கள் மெத்தனாலை வைத்து என்று நாங்கள் பகிரங்கமாக நாங்கள் குற்றச்சாட்டு இருக்கிறோம். விசாரணை முடிவு வரட்டும், அப்பொழுது தெரியும் யார் வைத்தார்கள் என்று.
சரி, அது நாகராஜ் பதில் சொல்லட்டும். பெரிய ம்
ஏனென்றால் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீர்கள் என்றால், இல்ல தொடர்ந்து வந்து நீங்க வந்து தமிழ்நாட்டில் இப்பொழுது இருக்கும் அந்த பாஜகவின் தலைவர் வந்ததுக்கு பிறகு அவர்கள் செய்யும் பிரச்சாரங்கள் எல்லாமே வந்து எப்படின்னா, இங்க வந்து ஒரு கலவரத்தை உண்டு செய்ய வேண்டும், இதைத்தான் பாஜகவில் இருப்பவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம் சரி, ஓகே.
பாஜக வந்து ஒரு போன்ல சொல்றாரு, இங்க கலவரம் பண்ணாதாங்க நம்ம அரசியல்ல வர முடியும். இதேதான் வந்து உங்களுடைய பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் செய்தார். ஒரு மினிஸ்டர் போற கார்ல வந்து செருப்பு எடுத்து அடிங்க, இதெல்லாம் ஒரு தலைவர்.
சரி, நான் பதில்
இப்படிப்பட்ட தலைவரை வைத்துக் கொண்டு நீங்கள் கட்சி நடத்துவதற்கு நீங்கள் வந்து கட்சியை கடைசிக்கு நீங்க வந்து நீங்க வேற ஏதாவது ஒரு வேலையை பண்ணலாம்.
சரி, திரு நாகராஜ் கிட்ட நான் பதில் வாங்கிக்கிறேன் டாக்டர். அவங்க நாகராஜ் தான் பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுனால சுருக்கமா உங்களுடைய கருத்து சொல்லிருங்க, நான் சேர்த்தே பதில் வாங்கிக்கிறேன்.
இல்லை சார்.